சீஃப் மினிஸ்டர் வர்றதுக்கு எடப்பாடிக்கு வேணுமா வேணாமா? பொதுச் செயலர் பதவிங்கிறது எப்ப நினைச்சாலும் 24 மணி நேரத்துல போயிடும். sasikalaவுக்கு எடப்பாடியே செஞ்சிருக்கிறாரு. எடப்பாடிக்கு இன்னொரு வேலுமணி முன்னால் நின்று செய்வார்.
அது உங்க விருப்பமா sir?
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.
இங்கே சுவைக்கும் ஒவ்வொரு சுவையும் உங்கள் பாரம்பரியத்தை நினைவூட்டும். ஆலடிப்பட்டியார் நலனும் நற்சுவையும் 65க்கும் மேற்பட்ட கிளைகளுடன். சுப்ரீம் மொபைல்ஸின் தீபாவளி மெகா சேல் 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
sengottaiyan ஐ தவிர மற்ற எல்லோரும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள். திரு sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாகவே திரு எடப்பாடி பழனிசாமியோடு அவருக்கு ஒரு நல்ல உறவு இல்லை. எந்த நிலையிலும் அவர் நீக்கப்படலாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பட்டம் என்ன? தெருவில் போறவங்கன்னாரு. கட்சி வந்து முழுமையாக என் பின்னால நிக்குது. அப்புறம் ஏப்பா நீ ஜெயிக்கல தேர்தல்ல?
நீங்க எல்லாம் தான் காரணம்ன்றார்.
இப்ப இன்றைக்கு வந்து vijay என்று ஒரு மூன்றாவது ஒரு சக்தி களத்துல நிக்கிற பொழுது அப்ப என்ன ஆகும்? எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட போனாருன்னா இவர்கள் எல்லோரும் விஜயோட கைகோர்ப்பாங்க. ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறவர்
இல்ல, இதெல்லாம் தெரியாமலா சார் அவரு ஒவ்வொரு நடவடிக்கை எடுக்கிறாரு?
இது மாதிரி சிந்திக்கிற ஆளாக இருந்தா அவர் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க மாட்டார். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி அதிமுக கட்சிக்கு பொதுச் செயலராக இருந்தா போதும், இதை வச்சு தான் சம்பாதித்ததை காப்பாற்றி கொண்டால் போதும். இந்த எதிர்ப்பாளர்கள்னாலதான் தோல்வினா அப்ப இந்த எதிர்ப்பாளர்களை அரவணைத்தால் வெற்றி பெறலாம்ல.
ஆனா எதிர்ப்பாளர்கள் தான் நீங்க யாருமே எடப்பாடி வேண்டான்றீங்களே.
யாரு?
டிடிவி தினகரன் சொல்றாரு,
தினகரன் தானே சொல்றாரு, வேற யார் அப்படி சொல்லியாச்சு?
அவர் தானே சார் நடுவுலயே நிக்கிறாரு.
இவர் ஒருபடி வந்து கீழே வந்தா தானே அவங்களும் அதை ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஆனா அந்த பிரஸ் மீட்டோடைய பொருள் மேம்போக்கா பார்க்கும்போது இவங்க துரோகிகளை வீழ்த்தணும்னு சொல்றது திமுகவை சொல்ற மாதிரி தெரியல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்தணும்னு சொல்ற மாதிரி தானே அதுல பொருள்படுது.
தமிழ்நாட்டிலே துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும். எடப்பாடி திமுக தான் எங்களுக்கு எதிரி. எடப்பாடி என்கிற துரோக மனிதர் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு எதிரி.
கொடியை காமிச்சாங்க, அதனால பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொன்னே ஒழிய தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்றத அவர் சொல்றாரு.
இப்ப நம்பிட்டோம்ங்க.
அப்ப நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏங்க, ஒரு 10,000 பேர் இருக்கிற கூட்டத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து is insignificant. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது அப்படியே கடந்து போயிடுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கும். இவர் பேசுறதுனாலதான் அது முக்கியத்துவமாச்சு. இவர் கடந்து போயிருந்தா அது ஒன்றும் பெரிய இது இல்லை.
சரி, ஒருவேளை vijay அவர்கள் வந்து சேர்ந்தாருன்னா வேண்டான்றீங்களா?
அத்தைக்கு மீச முளைக்கிட்டோம், அப்ப நம்ம பேசுவோம்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு முன்னாள் எம்பி திரு KC Palaniswami அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், இன்னைக்கு பசும்பொன்ல நடந்த நிகழ்வு, குறிப்பாக இது அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன்னா OPS அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், sengottaiyan அவர்கள் இவங்களுடைய சந்திப்பு, இவங்க ஒரு சேர இன்னைக்கு தந்திருந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்றதே ஒரு கூட்டணிக்கான அத்தியாயம் அப்படின்றதெல்லாம் பேசுறாங்க. இப்போ எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஓரணியில இணையிறாங்க அப்படின்றது தான் சொல்றாங்க. இது எப்படியான மாற்றத்தை உண்டு செய்யும்னு பாக்குறீங்க?
இல்லை, எதிர் அணி அப்படிங்கிறது இல்லை, sengottaiyan ஐ தவிர மற்ற எல்லோரும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள். sasikala ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், திரு ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், எல்லோருமே கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள். திரு sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாகவே திரு எடப்பாடி பழனிசாமியோடு அவருக்கு ஒரு நல்ல உறவு இல்லை. அதாவது ஹைட் அண்ட் சீக், எந்த நிலையிலும் அவர் நீக்கப்படலாம் என்பதாகத்தான் இருந்தது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் sengottaiyan ஐயும் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு அவர் தயங்க மாட்டார். வழக்கமாக ஒரு அரசியல் தலைவர்கள் ஒரு பொதுமக்கள் மத்தியில், வாக்காளர்கள் மத்தியில், கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்கோ அவர்களை தன்வசம் இழுத்து செயல்படுவதற்குத்தான் விரும்புவாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன, அதாவது அவரோடு பயணிக்கிறவர்கள், உடன் இருப்பவர்கள் கொஞ்சம் திமுக ஜெயிச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க அவரை உசுப்பேத்தி விடுறாங்க. இவரும் தனக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கு என்று நினைத்து கொண்டு, அதாவது நான் ஒரு பெரிய கடுமையான தலைவர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு, நினைச்சா நீக்கிடுவேன்.
ஒரு ஜெயலலிதா அவர்கள் போல.
ஜெயலலிதா அம்மாலாம் அந்த மாதிரி இல்லை. ஜெயலலிதா அம்மா அப்படி நினைச்சிருந்தா காளிமுத்தை கட்சியிலே சேர்த்திருக்க மாட்டாங்கல்ல. காளிமுத்தை போல, பிஹெச் பாண்டியனை போல, இன்னும் அண்ணன் பொன்னையனை போல ஜெயலலிதாவை நேரடியாக விமர்சித்தவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, கொச்சையாக விமர்சித்தவர்கள். ஆனால் அவங்களையெல்லாம் சேர்த்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தினார்.
இல்ல ஒரு அதிரடி முடிவு எடுக்கிற
அப்ப sengottaiyan, அதாவது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லணும், அண்ணன் sengottaiyan கட்சியினுடைய ஆரம்பகால உறுப்பினர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர், அவர் இந்த இயக்கத்துக்கு வழிகாட்டியாக திகழ வேண்டியவர். அவருக்கு என்ன மனக்குறை என்று தெரியல. சமீபத்தில் கூட நடந்த சட்டமன்றத்தை அப்போ அவரோடு நான் மனம் விட்டு பேசினேன். ஈரோடு சென்ற பொழுதும் கூட அவரோடு நான் மனம் விட்டு பேசினேன். மீண்டும் இப்படி ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறது துரதிர்ஷ்டவசமானது. அவர் என்னை வந்து சந்திக்கணும், எதாக இருந்தாலும் மனம் விட்டு பேசணும். வருகிற தேர்தலில் இந்த இயக்கம் வென்று ஆட்சி அமைப்பதற்கு உண்டான அவர் உறுதுணையாக இருக்க வேண்டும். மனசுக்குள்ள பிடிக்கலினாலும் ஒரு தலைவர் பேச வேண்டியது இதுதான். இவர் வந்து எனக்கு ஒன்றும் தயக்கமெல்லாம் இல்லை, அவரை கட்சி விட்டு நீக்கிறதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை, நானும் ரவுடி தான்.
உங்களை திமுகவோட பி டீம்.
அதான் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள். ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கிற திமுகனுடைய பி டீம்னா ஸ்டாலின் சென்ற முறை தேர்தலில் என்ன பேசினார்? கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன்னாரு. அன்றைய அந்த ஒரு 14 அமைச்சர்களை குறிப்பிட்டு சிறையில் அடைப்பேன் என்றார், தனி நீதிமன்றம் அமைப்பேன் என்று சொன்னார். ஏன் அமைக்கல? அப்ப இவங்க என்ன டீம்? இவங்க திமுகவோடு தங்களை ஐக்கியப்படுத்திட்டாங்களா? கொடநாடு கொள்ளை வழக்கில் நடவடிக்கை எடுப்பேன்னாரு, ஏன் வந்து எடுக்கல? அதே மாதிரி பாஜக கூட சம்பந்தி வீட்டில் ரைடுன்னு போய் விழுந்துட்டாரு, சரணடைஞ்சிட்டாரு. அப்ப இவர் என்ன பாஜகவுக்கு என்ன டீம் இவர்? அப்ப இதையெல்லாம் இது போன்ற விமர்சனங்களை தவிர்த்து விட்டு இயக்கத்தை வலிமைப்படுத்தணும், வருகிற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். ஒன்று அவர் நினைச்சுக்கணும், கல்லு வந்து கண்ணாடியில் அடித்தாலும் சரி, கண்ணாடி போய் கல்லில் அடித்தாலும் சரி, சேதாரம் யாருக்கு?
கண்ணாடிக்கு.
கண்ணாடிக்கு. அப்ப அது எடப்பாடி செய்வது தவறாக இருந்தாலும் sengottaiyan செய்வது தவறாக இருந்தாலும் பாதிக்கப்படுவது அதிமுக என்கிற கட்சி. இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்? இப்போ இன்றைக்கு வந்து vijay என்று ஒரு மூன்றாவது ஒரு சக்தி களத்தில் நிற்கிற பொழுது அப்ப என்ன ஆகும்? எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட போனார்னா இவர்கள் எல்லோரும் விஜயோட கைகோர்ப்பாங்க. அப்ப அதிமுக வாக்குகள் வந்து பிளவுபடும். இல்லை பிஜேபி இவர்களுக்கு ஆதரவு கொடுத்து சின்னம் அந்த கையெழுத்து போடுகிற அந்த உரிமை இதை வைத்து எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வாங்க. இப்படி இவர்கள் பிரிந்து விஜயோடு சென்றாலும் கூட பாஜக இவரை வந்து இன்னும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுப்பாங்க. அப்ப அதிமுக வாக்குகள் எங்க போகும்? ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் விஜய்க்கு போகும். அதிமுக என்கிற கட்சி பாதிக்கும். ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறவர்
இல்ல இதெல்லாம் தெரியாமலா சார் அவரு ஒவ்வொரு நடவடிக்கை எடுக்கிறாரு?
நீங்க இதெல்லாம் வந்து அவருக்கு இது மாதிரி சிந்திக்கிற ஆளாக இருந்தா அவர் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க மாட்டாருன்னு சொல்றேன்.
இல்ல நீங்க சொல்லும்போது திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்லன்னு அது எப்படி அவங்க பொறுப்பு அவங்க கிட்ட தான் இருக்கு. அதிமுக எங்களுடைய இதுதான் தான் அவங்க சொல்றாங்க.
ஸோ அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி அதிமுக கட்சிக்கு பொதுச் செயலராக இருந்தா போதும், இதை வச்சு தான் சம்பாதித்ததை காப்பாற்றி கொண்டால் போதும் என்பதா?
அப்படியான ஒரு கட்சி எப்படி திமுக ஜெயிக்கட்டும்? இல்ல அதனால எந்த பிரயோஜனம் இல்லைன்றது அவருக்கும் நல்லா தெரியும் இல்லையா?
சரி, அவருக்கு நல்லா தெரியும்னா இது தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கல்ல.
சரி சார், இப்போ ஒன்றிணையணும்னு சொல்றோம்.
அப்ப அந்த அந்த தலைமை பதவிங்கிறது நிரந்தரமானது அல்ல. தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் நினைச்சாங்கன்னா ஓவர் நைட்ல காணாம போயிடும். sasikala வை விடவா இவர் என்ன பவர்ஃபுல்லா இருந்துட்டாரு? அது
இல்ல அப்போ ஒருங்கிணைறது எப்படி சாத்தியம்? ஏன்னா டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி திமுக அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்லை சார், இதை வந்து நான் ஒரு முயற்சி எடுத்தேன்.
OPS அவர்கள் தோக்கும் அப்படின்றாரு. ம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே 2024 ஜூலை மாதம் இங்க இப்ப சென்னையிலேயே வச்சு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பட்டம் என்ன?
ம்.
தெருவில் போறவங்கன்னாரு. அது திமிரான பேச்சு இல்லை, அடாவடியான பேச்சு இல்லை. இவர்கள் எல்லோரும் என்ன சொல்றாங்க? இவங்கெல்லாம் நீக்கப்பட்டவங்க, கட்சியில எந்த பிளவும் கிடையாது, கட்சி வந்து முழுமையாக என் பின்னால நிக்குது. அப்புறம் ஏப்பா நீ ஜெயிக்கல தேர்தல்ல?
நீங்க எல்லாம் தான் காரணம்ன்றார். 21ல அதிமுக தோக்கறதுக்கு நீங்க தான்.
அப்ப சரி அப்படியே வச்சுக்கோங்க, அப்ப வலிமை இருக்குது இல்ல. அப்ப இந்த எதிர்ப்பாளர்கள்னாலதான் தோல்வினா அப்ப இந்த எதிர்ப்பாளர்களை அரவணைத்தால் வெற்றி பெறலாம்ல.
ஆனா எதிர்ப்பாளர்கள் தான் நீங்க யாருமே எடப்பாடி வேண்டான்றீங்களே.
யாரு?
டிடிவி தினகரன் சொல்றாரு.
தினகரன் தானே சொல்றாரு, வேற யார் அப்படி சொல்லியாச்சு?
அவர் தானே சார் நடுவுலயே நிக்கிறாரு.
நான் சொல்ல, அது மாதிரி OPS சொல்ல, sengottaiyan சொல்ல, sasikala சொல்ல, தினகரன். அந்த தினகரனும் எப்ப சொல்றாரு? ஆரம்பத்துல இப்ப நாங்க எடப்பாடியோடு இணைந்து இந்த பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி வருகிற பொழுது அவர் ஒன்றும் அப்படி சொல்லலை, இணைந்து பயணிப்போம் என்றுதான் சொன்னார்.
இல்ல இல்ல சரி, இன்னைக்கு சொல்லும் போதே டிடிவி தினகரன் அவர்கள் பிரஸ் அட்ரஸ் பண்ணும்போது எடப்பாடி திமுக அப்படின்னு சொல்றாங்க, துரோகி அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. sengottaiyan அவர்களுக்கும் OPS அவர்களுக்கும் இல்ல அவர் தலைமை ஏற்கிறோம்னா இவங்க மறுக்கணும், இல்ல இல்லைங்க அவர் இருக்கட்டும் அப்படின்னு பேசணும்.
நான் சொல்றதுங்க, இவர் ஒரு படி வந்து கீழே வந்தா தானே அவங்களும் அதை ரியாக்ட் பண்ணுவாங்க. சார்,
இல்ல இப்ப ஒருமித்த குரல் தானே சார் கேட்கும். இப்ப எடப்பாடி வேண்டான்றது தானே சொல்றாங்க.
எதிராளி என்ன இல்ல, எதிராளி என்ன ஆயுதத்தை எடுக்கிறாங்களோ அதை வச்சுதானே மற்றவங்களும் அவர்களுக்கு தேவையான ஆயுதத்தை தயார் பண்ணுவாங்க.
ம்.
நீங்க வந்து இவர் ஒரு சாஃப்டான அப்ரோச்சோ, இவர் எல்லோரையும் ஒருங்கிணைக்கலாங்கிற அப்ரோச்சா இருந்தா அவர்களும் ஒரு ஆதரவு கரம் நீட்டுவாங்க.
ம்.
இவர்கிட்ட அந்த மாதிரி இல்லையே,
இல்ல இப்படியே எதிரும் புதிருமாவே இருந்தா எப்போ அது ஒண்ணு சேருது? sasikala அவர்கள் சொல்லும்போது நிச்சயமா இந்த முறை அம்மாவினுடைய ஆட்சி தான் அமையும், அதுக்கான திட்டங்களை நாங்க வச்சிருக்கோம்னே சொல்றாங்க.
தெரியல.
என்ன திட்டமா இருக்கும்?
அவர்களும் கிட்டத்தட்ட OPS, Dinakaran, sengottaiyan இந்த இணைந்து பயணிக்கிறதுக்கு அவர் ஆதரவா இருக்கிறது போல தானே தெரியுது. இதற்கு முன்பு ஒரு பேச்சு இருந்தது, sasikala அவர்களை எடப்பாடி தன் பக்கம் கொண்டு வந்து இந்த கம்யூனல் பேலன்ஸ், அந்த ஒரு சாதிய ரீதியான அந்த தாக்கத்தை தற்காத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கிறாருன்னு. ஆனால் இன்றைக்கு நடக்கிற நிகழ்வுகள் வந்து அது போல தெரியல. sengottaiyan இப்ப சொல்றாரு, நீக்குனா மகிழ்ச்சி, நீ நீக்கு பார்க்கலாம், நீ நீக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறதானே. அப்ப விளைவுகளுக்கும் எதிர் போராட்டத்துக்கும் அவர்கள் தயாராக இருக்கிறாங்க.
இல்ல அதனுடைய பொருள் என்ன சார்? அந்த பகுதியிலையும் அதிமுக வலுவிழக்கும் அப்படின்றது தானா?
சார், முதல்ல இப்ப சீஃப் மினிஸ்டர் வர்றதுக்கு எடப்பாடிக்கு வேணுமா வேணாமா? ஒண்ணு.
பொதுச் செயலர் பதவிங்கிறது எப்ப நினைச்சாலும் 24 மணி நேரத்துல போயிடும். sasikalaவுக்கு எடப்பாடியே செஞ்சிருக்கிறாரு. எடப்பாடிக்கு இன்னொரு வேலுமணி முன்னால் நின்று செய்வார். இவ்வளவுதானே.
அது உங்க விருப்பமா சார்?
இது ஏன் விருப்பம் இல்லை? யாரோ ஒருத்தர் சொல்லி முனுசாமி முன்னால் நின்று செய்வார்.
ஓகே. சரி.
முனுசாமி, ஏன்னா முனுசாமி வேலுமணி இந்த இல்ல
இல்ல இப்போ நீங்க இல்ல சார், நீங்க டிடிவி தினகரன் அவர்கள் தவிர்த்து மற்ற எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை ஏற்கிறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்ல அப்படி பார்க்கலாம். தினகரனும் ஏற்றுக்கொள்வார். அதற்கு தயாரான மனநிலையில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத காரணத்தினால அவர்கள் எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்துறாங்க.
இல்ல அந்த சிக்னல்ஸே இல்லைங்கும் போது தானே சார் இவரு காட்டமா பேச வேண்டிய அவசியம் என்ன?
அது இல்ல இல்ல என்ன சிக்னல் இல்லை. ஆரம்பத்துல பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்ட பொழுது தினகரன் வந்து அதிமுகவோடு சேர்ந்து பயணிப்போம், அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு பயணிப்போம், இப்போ பிரச்சாரம் செய்வோம்னு தானே சொன்னாரு. அதுக்கப்புறம் இல்லை அவங்கள நான் கூட்டணியிலேயே சேர்த்த மாட்டேன் என்று சொன்னதுக்கு அப்புறம் தானே வந்து தினகரன் அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாரு.
ஆனா அந்த பிரஸ் மீட்டோடைய பொருள் மேம்போக்கா பார்க்கும்போது இவங்க துரோகிகளை வீழ்த்தணும்னு சொல்றது திமுகவை சொல்ற மாதிரி தெரியல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்தணும்னு சொல்ற மாதிரி தானே அதுல பொருள்படுது சார்.
சரி, இதெல்லாங்க அவர் இப்ப அந்த நேரத்துல யார் யாரையை எதிரியா கருதுறாங்க என்று தானே பார்க்கணும். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவை வீழ்த்தி ஆட்சிக்கு வரணுமா?
ம்.
அவருக்கு தானே வரணும்.
ஆமா.
அப்ப அவர் தானே அரவணைத்து செல்லணும்,
ஓகே. அவரு தான் விட்டு கொடுத்து போகணும்.
அவர் தான் விட்டு கொடுத்து போகணும்.
இல்ல அங்கதான் ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கேன்னு சார். ஏன்னா இவங்க sasikala அவர்கள் சொல்லும்போது திமுக கட்டாயமா தோக்கும், ஏன்னா அம்மா ஆட்சி தான் வரப்போகுதுன்னு அதுல தெளிவா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லும் போது இது எடப்பாடி திமுகன்னு சொல்லும் போதே இவங்க யாருமே அதை மறுக்காம நிக்கிறாங்கன்னாலே எல்லாரும் ஒரே குரல் தான்.
சார், ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதானே சார்? ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான்னு சொல்றேன். எடப்பாடி பழனிசாமியும் எடப்பாடி திமுகவாகத்தான் அதை நடத்துறாரு, இல்ல எடப்பாடி பாஜகவாகத்தான் நடத்துறாரு. எடப்பாடி அதிமுகவாக அவர் நடத்தல.
அப்புறம் இப்படி பேசினா அவர் எப்படி எல்லாம் ஒன்னா சேர்த்து போலான்னு சொல்லுவாரு சார்?
என்ன பேசணும், என்ன பேசணும் சொல்லுங்க.
இல்ல அவரு
இல்ல எடப்பாடி இந்திரன் சந்திரனுங்கணுமா சொல்லுங்க.
அப்படி இல்ல சார். நீங்க எது இல்ல நாங்க இணக்கமா போலாம், இல்ல இணக்கமா போலாம், இணக்கமா போலான்னு.
இல்லைன்னா நீங்க அப்ப சார் நான் என்ன பேசணுமோ நான் பேசுறேன், நீங்க இப்படி பேச வேண்டாம்னா என்ன பேசணும் நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல சார், இப்படி பேச வேணாம்னு சொல்ல, இணக்கமா போலான்றது சொல்றீங்க, அவரையெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோன்ற பொருளையும் சொல்றீங்க.
நான் சொல்லிங்களே, நான் எப்ப சொன்னேன் எடப்பாடியை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி?
ம்.
எங்கேயாவது ஒரு பிரஸ் மீட்ல காட்டுங்க.
இல்ல இப்ப பாஜகவோட போனது தவறு.
கட்சி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தொடரலாம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக தொடரலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும்.
ம்.
இது என்னுடைய நிலைப்பாடு.
ம்.
அதாவது அதிமுக மீண்டும் ஆள வேண்டும், எம்ஜிஆர் கட்சி மீண்டும் வெல்ல வேண்டும், இந்த இயக்கம் வலிமையாக
ம்.
தேர்தலை சந்திக்க வேண்டும். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதுங்களா? யாருக்கும் இல்லை. அவரவர்களுக்கு வேணுங்கிற முக்கியத்துவத்தை கொடுத்தா யாருக்கும் இந்த பிரச்சனையே இல்லை. எல்லாமே
முதல்வர் வேட்பாளர் வரும்போது அங்க ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கே சார்.
எந்த சலசலப்பும் கிடையாது. என்ன சலசலப்பு இருக்கு? ஒரு சலசலப்பும் இல்லை.
டிடிவி அவர்கள் சொன்னதை தான் சொல்றேன்.
உங்களுக்கு தினம் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு சலசலப்பு வேணும். இத்தனை நாளா vijay, இப்ப மீண்டும் எடப்பாடி.
இல்ல, மறுபடியும் அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடலாம் சார். ஏன்னா அவர் vijay அவர்கள் குறித்தும் பேசுறாரு. நான் கொடியை காமிச்சாங்க, அதனால பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொன்னே ஒழிய தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்றத அவர் சொல்றாரு.
நம்பிட்டோம்ங்க.
அப்ப நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏங்க, அடுத்த கட்சி கொடியை பார்த்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொன்னா உங்களுக்கு ஆசை என்ன? என்ன எடுத்து கொடுத்து ரெண்டு திட்டு எடப்பாடியை திட்டுறது இதுதான் உங்க ஆசையா?
இல்ல சார், யதார்த்தத்தை நீங்க பேசணுன்றது என்னோட ஆசை.
என்ன யதார்த்தம் சொல்லுங்க. இது யாராவது நம்புவாங்களா? நீங்க அடுத்த கட்சி கொடியை பார்த்துட்டு நீங்க வந்து துண்டை பார்த்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லி பேசுறீங்க. எவனாவது கூமுட்டையை பேசுவானா சொல்லுங்க?
இல்ல, மாற்று கட்சி ஒண்ணு வந்து ஆதரவு நிலைப்பாட்டோட வர்றாங்க, தொண்டர்கள் தன்னெழுச்சியா வர்றாங்கன்னா எந்த ஒரு தலைவனுக்கா இருந்தாலும் பாத்தீங்களா அப்படின்னு தானே சொல்லுவாங்க சார்.
எந்த முட்டாள் தலைவனும் சொல்ல மாட்டான்.
என்னன்னு சொல்லுவாங்க சார்?
அப்படி எதுவும் அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க.
விலகி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை வந்து கடந்து போயிடுவாங்க. அதை கடந்து போயிடுவாங்க.
இந்த கொடிகளை எல்லாம் அப்புறப்படுத்துங்க.
அதெல்லாம் எதுவும் அதை கண்டுக்கவே மாட்டாங்கன்னு சொல்றேன் சார். நீங்க ஒரு 10,000 பேர் இருக்கிற கூட்டத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து is insignificant. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை அப்படியே கடந்து போயிடுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கும். இவர் பேசுறதுனாலதான் அது முக்கியத்துவமாச்சு.
ஓகே,
இவர் கடந்து போயிருந்தா அது ஒன்றும் பெரிய இது இல்லை. யாரோ ரெண்டு வழிப்போக்கர்கள் வந்து நின்று வேடிக்கை பார்த்தாங்கப்பான்னு அதை கடந்து போயிருப்பாங்க. ஊடகங்கள்ல இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் பெற்றிருக்காது.
சரி, ஒருவேளை vijay அவர்கள் வந்து சேர்ந்தார்னா வேண்டான்றீங்களா?
அத்தைக்கு மீசை முளைக்கிட்டோம், அப்ப நம்ம பேசுவோம்.
இதேதான் போன தடவை எங்கிட்ட சொன்னீங்க சார்.
அவர் தான் இல்லைன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன மறுபடியும் வந்து சேர்ந்தாருன்னா அப்படிங்கிறது. இந்த எடப்பாடி சொல்ற மாதிரி வந்தாருன்னா போனாருன்னா
பேச்சுவார்த்தை நடக்கல. இல்ல, பேச்சுவார்த்தை நடக்கலன்னு சொன்னாரு, பேசவே மாட்டோம்னு சொல்லல இல்லையா?
சார் இதை விட்டு தள்ளுங்க சார். இவர் இதை பத்தி எல்லாம் பேசுறது வேஸ்ட்.
இல்ல, எதனால அந்த கேள்வி வச்சேன்னா சார், இப்போ வந்து அதிமுக பாஜக ஏற்கனவே இணைஞ்சிட்டாங்க, இவரோட vijay வருவாரு, மேபி இந்த கூட்டணிக்கான
பாஜகவோட vijay வரமாட்டாருன்னு சொல்லிட்டாரு. அதிமுகவோ கூட்டணி இல்லைன்னு நேற்று சொல்லிட்டாங்க. அப்புறம் நீங்க மறுபடியும் வந்து வந்துட்டால் போயிட்டால்
இல்ல அரசியல்ல என்ன வேணா நடக்கலாம், எப்படி வேணா கணக்குகள் மாறும்.
நடக்கட்டும், நம்ம அப்ப பேசுவோம்னு சொல்லு. நடக்கட்டும், நம்ம அப்ப பேசுவோம்.
ஓகே, இப்போ இந்த ஓரணியில் எல்லாருமே திரண்டு நிக்கிறது அப்படின்றது நிச்சயமா அதிமுக ஒன்றிணையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பாக்குறீங்களா, இல்ல இதுவும் சலசலப்பு போல நீர்த்து போயிரும்?
ஒன்றிணைய வேண்டும் என்று நான் பார்க்கிறேன். ஒன்றிணைய வேண்டும். நடந்தது நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பது நல்லவைகளாக இருக்கட்டும்.
ஒன்றிணைந்த வலிமையான அதிமுக உருவாக்கப்படணும்.
இல்ல, ஏன்னா இந்த காலகட்டத்தில் யார் அந்த குரலை முன்வைக்கிறதுன்னு இருந்தப்போ sengottaiyan அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாரு.
முதல்ல இந்த குரலை யாருங்க முன் வச்சது?
நீங்க தான் வச்சு.
அவ்வளவுதான். அதுதான் நடக்கும்.
இல்ல, அதன் பிறகு அப்படி கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கே சார்.
நடக்குங்க. இன்னும் 3-4 மாசம் இருக்குது இல்ல, இப்பதானே இந்த vijay அலா ஓஞ்சிருக்கு. அதுக்குள்ள இடையில இந்த 2-3 மாசமா வந்து அந்த vijay அது ஒரு பெரிய பேசும் பொருளாக இருந்தது.
இப்ப அதெல்லாம் அமைதியா இருக்கு, மீண்டும் அதை ஆரம்பிச்சிருன்றாங்க.
மீண்டும்
Okay sir. இப்போ இந்த ஒரு ஏன்னா sengottaiyan அவர்கள் 10 நாள் கெடுன்னாரு, திரும்ப அது கெடுலாம் நான் விதிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திரும்ப இன்னைக்கு கேட்டப்போ வந்து கட்சியை விட்டு நீக்கினா மகிழ்ச்சி அப்படின்றாரு. ஒரு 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 ஸ்டடியாவே அந்த பேச்சு இல்லையேன்றதெல்லாம் சொல்றாங்க.
இப்ப நீங்க என்ன எடப்பாடி போய் பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து சண்டை போடணும்னு எதிர்பார்க்கு. இன்னைக்கு சொல்லியிருக்காங்கல்ல, பார்ப்போம் அடுத்த நகர்வுகள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல, அது பாசிட்டிவா இருக்குன்றது உங்களுடைய
அதிமுக கட்சிக்கு பாசிட்டிவா இருக்கும்.
ஓகே.
கழகம் பிறந்தால் நிச்சயமா ஒரு நன்மை பிறக்கும், வழி பிறக்கும்.
வழி பிறக்கும். ஆனா அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெகட்டிவா இருக்கும்.
இல்ல அப்படியே நீங்க எடுத்துக்கிறீங்க, அதிமுகவுக்கு பாசிட்டிவ்,
ஓகே. அப்ப எல்லாருக்குமான ஒரு சுமூகமான ஓகே.
மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கணும்.
அப்படி வந்து வரும்போது நீங்க எங்களுக்கு சொல்லுவீங்க இல்லையா சார்?
ரைட், நன்றி.
நன்றி, நன்றி.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.
இங்கே சுவைக்கும் ஒவ்வொரு சுவையும் உங்கள் பாரம்பரியத்தை நினைவூட்டும். ஆலடிப்பட்டியார் நலனும் நற்சுவையும் 65க்கும் மேற்பட்ட கிளைகளுடன். சுப்ரீம் மொபைல்ஸின் தீபாவளி மெகா சேல் 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.